இப்போ வந்து கிரானைட்ல மட்டும் கிட்டத்தட்ட கலெக்டராக இருந்த சகாயம் சரியான வேலை செய்தார். அறிக்கை அனுப்பினார். கணக்கு தான் முப்பத்தி ஆறாயிரம் கோடியா எழுபத்தி ஆறாயிரம் கோடியா மக்கள், அதாவது இயற்கை செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து இப்படிப்பட்ட அக்கிரமங்களை எந்த அனுமதிக்கவே முடியாது. ஆனை மலையவே உடைச்சு கொண்டு போக திட்டம் போட்டாங்க திமுக ஆட்சியில. நாங்க போராட்ட களத்துக்கு வர்றோம்னு சொன்னோம். ஆனை மலையவே சிற்பக்கூட அமைக்க போறோம், மொத்த மலையவே உடைக்கிறதுன்னு திட்டம் போட்டாங்க. எனவே இயற்கை வாழ்வாதாரங்களுக்கு வருகிற ஆபத்தை தடுப்பதற்கு நாங்கள் களத்திலே நிற்கிறோம். தமிழகத்தின் அமைச்சர் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், தமிழகத்திலே மணல் ஆற்று படுகைகளிலே மணல் சுரண்டப்பட்டு அரசாங்கம் விதித்த கட்டணத்தை விட பல மடங்கு விற்பனை செய்யப்பட்டு இதிலே கோடீஸ்வரர்களாக பலர் உலா வரக்கூடிய அளவுக்கு கடந்த ஆட்சியிலும் நடந்த தவறு இந்த ஆட்சியிலும் தொடர்கிறது. அது தடுக்கப்பட வேண்டும். அதைவிட கொடுமை நகர்ப்புற மக்கள் கவனத்துக்கு வராத கொடுமை, கிராமப்புறத்து ஏரிகள், குளங்கள், காலம் காலமாக இருந்து வந்த குளங்கள், அந்த குளங்கள் ஏறுகளினுடைய மண்ணை கூட அள்ளுவதற்கு ஆளுங்கட்சியினருக்கு லைசன்ஸ் பாஸ் கொடுத்து இது சுரண்டி கொள்ளையடிக்கின்ற ஆக்கிரமம் இதுவரை எங்கைக்கு நடக்காத அக்கிரமம் இப்பொழுது நடக்கிறது. இதுவும் அடியோடு அகற்றப்பட வேண்டும். தவறு செய்தால் நாங்கள் கண்டிப்போம், நியாயம் என்றால் நாங்கள் ஆதரிப்போம்.